கர்த்தரே, எல்லாரும் வாழ்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, ஆனால் நான் மட்டும்தான் கஷ்டத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நானும் என் வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் என்னை ஆசீர்வதித்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். ப்ளீஸ் என்னை ஆசீர்வதிங்க. கர்த்தரே, உங்களை தான், என்னை ஆசீர்வதிங்க.
ஒரு மூட்டை விதை விதைச்சா அதுக்கு ஏற்ற அறுவடை தான் கிடைக்கும். 10 மூட்டை விதை விதைச்சா அதற்கு ஏற்ற அறுவடை கிடைக்கும். நீங்க வெறும் இவ்வளவு 1000 ரூபாய் தான் காணிக்கை கொடுத்தா அதுக்கு ஏற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
எது, காசு கொடுத்தாதான் ஆசீர்வதிப்பாரா?
Really, really amazing, amazing.
காசு இல்லாதனால தான் கஷ்டம் வருது. கஷ்டம் வர்றதுனால தான் கோவிலுக்கு வரோம். கோவிலையும் காசு கேட்டு எங்களை கஷ்டப்படுத்தினா நாங்கள் என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் காசு வாங்கிட்டு வேலை செய்கிறதுக்கு அவர் என்ன நம்மள மாதிரி லேபரா? இந்த யூனிவர்ஸோட ஓனருங்க. உங்களால் சாமிக்கு உண்டான மரியாதையே போச்சு.
இங்க யாருமே சரியில்லை, எதுவுமே சரியில்லை, இந்த சிஸ்டமே சரியில்லை.
நானும் சின்ன வயசில் சாமி பக்தியோட தான் இருந்தேன். டெய்லி கோவிலுக்கு போகிறதும் பூஜை பண்ணுறதும் திருநீர் வைக்கிறதும் கையில் கயிறு கட்டுறதும்னு சாமிக்கு விசுவாசியாக தான் இருந்தேன். ஒரு 2 வாட்டி Tirupati போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கடவுள் மேலே இருக்க மொத்த பெர்ஸ்பெக்டிவுமே எனக்கு மாறிடுச்சு. Tirupati க்கு போனால் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பிரச்சனையே Tirupati யில் தான். Tirupati க்கு போய் அங்கே இருக்கிற பெருமாளை பார்க்குறதுக்கு மொத்தம் 3 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு சர்வதர்ஷன், அதாவது ஃப்ரீ தரிசனம். இந்த ஃப்ரீ தரிசனம் மூலிமா நீங்கள் போய் பெருமாளை பார்க்க 20 மணி நேரம் 21 பட்டியில் உங்களை ஆட்டு மந்தையில் ஆட்டை அடைச்சி வைக்கிற மாதிரி உங்களை அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி அதுக்கப்புறமா சாமி பார்க்க அனுப்புவாங்க. ரெண்டாவது திவ்ய தர்ஷன், நடைபாதை வழியாக போய் பெருமாளை பார்க்குறது. இங்கே உங்களை 8 மணி நேரம் 8 பட்டியில் அடைச்சி வச்சு கொடுமை பண்ணி சாமி பார்க்க அனுப்புவாங்க. மூணாவது ஸ்பெஷல் என்ட்ரி, 300 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கின்னு போனீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் க்யூவில் நின்று பெருமாளை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மூணும் இல்லாமல் ஸ்பெஷலுக்கெல்லாம் ஸ்பெஷல் வழி ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் என்னென்னா விஐபி பிரேக் தர்ஷன். இதில் போய் நீங்கள் பெருமாளை பார்க்க 10,500 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கணும். அப்படி என்னடா இதில் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த விஐபி பிரேக் தர்ஷனில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி பாயிண்ட் இருக்கும். நீங்கள் எங்கேயுமே வெயிட் பண்ண தேவையில்ல. மற்ற தரிசனத்துலலாம் பெருமாளை உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து காட்டுவாங்க. அதுவே இந்த விஐபி பிரேக் தர்ஷன் மூலிமா நீங்கள் 10,500 ரூபாய் கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு பெருமாளை தொட்டு பேசுகிற தூரத்தில் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆரத்தி, ஸ்பெஷல் பிரசாதம், ஸ்பெஷல் லட்டுன்னு எல்லாமே ஸ்பெஷல் தான். அங்கே இருக்க ஸ்டாஃப்லாம் கூட உங்களை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் போனீங்கன்னா நீங்கள் லைட்டாக லைனை விட்டு வெளியே வந்தாலும் அரே கொங்கனை கொடுக்கா நீ என்ன சிலுக்கான்னு தெலுங்குல தெறிக்க விடுவாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நிம்மதி வேணும்னு பெருமாளை பார்க்க போகிற நீங்கள் நிம்மதியாக பெருமாளை பார்க்கணுன்னா 10,500 ரூபாய் கொடுக்கணும். இல்லை அட்லீஸ்ட் 300 ரூபாவாச்சும் கொடுக்கணும்.
Why, Dada? Why?
This is business.
எனக்கு சம்பளமே 20,000 தான். எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் 5 பேர். 5 பேருக்கு 10,500னா மொத்தம் 52,500. என் சம்பளம் 20,000 போக மீதி 32,500 நான் கடன் வாங்கினு தான் Tirupati க்கே போன மாட்டேங்குது. கடன் வாங்கினா நிம்மதி இருக்குமா? இருக்காது. நிம்மதி வேணும்னு இருக்க நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியே இல்லாத இடத்துல போய் நிம்மதியை தேடுறதுல என்ன லாஜிக் இருக்கு?
எந்த பயனும் இல்லை.
Tirupati உண்டியல்ல ஒரு நாளைக்கு 7.68 கோடி வசூலாகுது. இதுலேருந்து என்ன தெரியுது?
லஞ்சம், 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 லஞ்சம்.
சாமிக்கே லஞ்சம்.
தேசிய ஒருமைப்பாடுங்கிறது இந்த நாட்டுல லஞ்சத்துல மட்டும்தான்டா இருக்கு.
நீங்கள் கடவுளுக்கு எவ்வளோதான் காசு கொடுத்தாலும் அவர் எப்பயும் ஒரே ரியாக்ஷன் தான் கொடுப்பாரு. அதுவே கஷ்டப்படுற ஏழைக்கு காசு கொடுத்து உதவி பண்ணி பாருங்களேன், அவர் சிரிப்பில் நீங்கள் 1000 கடவுளை பார்க்கலாம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சும்மாவா சொன்னாங்க? அதுக்காக கோவிலுக்கே போகாதீங்க, சாமியே கும்பிடாதீங்கன்னெலாம் சொல்லலை. உங்கள் நம்பிக்கை உங்களுது, வீண் செலவு பண்ணாதீங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை நீங்கள் சந்தோஷமாக இருக்க செலவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை யாரோ ஒருத்தர் சந்தோஷமாக இருக்க செலவு பண்ணாதீங்க.
Think about it.
நன்றி.